வணக்கம் நண்பர்களே. இன்று திருக்குறள் நறுக்குரை உரையாசிரியர் முனைவர் சு. மீனாட்சி சுந்தரம், அரசு உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர், பெரியகுளம். அதிகாரம் எண் 57, வெருவந்து செய்யாமை. தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு வெறுப்பது வேந்து ஆராய்ந்து தண்டனை வழங்குபவன் அரசன். தடிதோச்சி மெல்ல எறிக நெடிதாக்கும் இயங்காமை வேண்டுபவர். கடுமை காட்டி அளவோடு தண்டனை வழங்குதல் அரசு. வெருவந்த செய்தொழுகும் வெங்கோலனாயின் ஒருவந்தம் ஒல்லை கெடும். கொடுங்கோல் ஆட்சி விரைவில் அழியும். இறைகடிகன் என்றுரைக்கும் இன்னா சொல் வேந்தன். இறைகடிகன் என்றுரைக்கும் இன்னா சொல் வேந்தன் உரைகடிகு ஒல்லை கெடும். கொடுங்கோலன் கெட்டு அழிவான். அருஞ்செவ்வி இன்னா முகத்தான் பெருஞ்செல்வம் பேய் கண்டன்னது உரைப்பு. காணான் கடுமுகத்தான் செல்வம் பேய் செல்வமாகும். கடும் சொல்லன் கண்ணிலன் ஆயின் நெடுஞ்செல்வம் நீடின்றி ஆங்கிக் கெடும். கடும் சொல் கொடும் பார்வை கொண்டான் செல்வம் அழிந்து விடும். மொழியும் கையிகந்த தண்டமும் வேந்தன் அடுமுரண் தீர்க்கும் அறம். கொடிய தண்டனை ஆட்சியாளனை அறுக்கும். இனத்தாற்றி எண்ணாத வேந்தன் சினத்தாற்றி சீரும் சிறுகும் திரு. தக்கார் சொல் கேளார் ஆட்சி அழியும். செருவந்த பொழுதில் சிறை செய்யா வேந்தன் வெருவந்து வெய்து கெடும். பாதுகாக்கா அரசன் விரைந்து அழிவான். கல்லார் பிணிக்கும் கடுங்கோல் அதுவல்லது இல்லை நினக்குப் பொறை. அறிவிலார் ஆட்சி நிலத்திற்கு சுமை. திருக்குறளை படியுங்கள், குறள்படி நடந்து பாருங்கள், வாழ்க்கை வளமாகும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.